பாஸ், மேடம்க்கு என்னாச்சு? ஜித்தன், ஒன்றும் இல்லை, பயத்துல தான் மயங்கிருப்பா. இங்க பாரு, இவன்களை தவிர இதுல எவன் எவன் சம்மந்தப்பட்டிருக்கானோ ஒருத்தனையும் உயிரோட விடக்கூடாது. அது மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, யாருன்னு கண்டுபிடிக்கணும். நாளைக்கு விடியும் போது எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வரணும். பாஸ், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க மேடம் வீட்டுக்கு கூட்டு போங்க. அம்மு, நான் இருக்கேன், ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. இங்க பாரு, நீ பயப்படாதடா ப்ளீஸ்.
என்னால் முடியலை மித்ரன், ப்ளீஸ் என்ன எப்படியாவது கொன்னுடுங்களேன்.
ஏய் அம்மு, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, தப்பு. எதுக்காக இப்படி அழுற?
ஏதோ ஒரு பிரச்சனை என்னால் வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நீங்கள் வருவீங்களோ இல்லையோன்னு எப்படி தவிச்சு போயிட்டேன் தெரியுமா?
அம்மு, ஒன்றும் இல்லை, நான் தான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
இந்த மாதிரி யார் என்ன மட்டும் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க? நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது?
ஏய் இங்க பாரு, ஒன்றும் இல்லை, நான் தான் இருக்கேன்ல, எதுக்கு இப்படி அழுதுட்டே இருக்க? ஸ்டாப் பண்ணு.
ஐயோ ஆ வலிக்குதே.
ஏய் மானசா, என்னாச்சு சொல்லுடி.
எனக்கு எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, என்னால் முடியலை. அம்மா மித்ரன், எனக்கு ரொம்பவும் வலிக்குது.
அம்மு ப்ளீஸ் டி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, டாக்டருக்கு கால் பண்ணிட்டேன், இப்போ வந்துருவாங்க. வாங்க டாக்டர், ஒரு ஆஃப் அன் ஹவராகவே ஸ்டொமக் பெயினாக இருக்குன்னு ரொம்ப அழுதுட்டே இருக்கா, என்னாச்சுன்னு கொஞ்சம் பாருங்க.
நான் பார்க்குறேன் ஆதி, நீங்கள் கொஞ்சம் வெளியில் வெயிட் பண்ணுறீங்களா?
ம்,
இந்த இடத்துல பெயின் இருக்கா?
ஆமாம் மேடம், மொத்தமாகவே எனக்கு ரொம்ப வலிக்குது வயிறு.
என்னாச்சு டாக்டர்? ஏன் திடீர்னு அவளுக்கு இந்த அளவுக்கு ஸ்டொமக் பெயின் வந்துச்சு?
ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை ஆதி சார், அவங்க ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அதனால பயத்தில் தான் அவங்களுக்கு ஃபீவர் வந்திருக்கு, அதோட பீரியட்ஸ், அதனால தான் இப்படி வயிறு வலி வந்திருக்கு.
டாக்டர், அதுக்கு ஏதாவது மருந்து?
அவங்கள முன்னாடியே நம்ம ஹாஸ்பிட்டலில் தானே ட்ரீட்மெண்ட்டுக்கு கொண்டு வந்திருந்தீங்க?
ஆமாம் டாக்டர், கரெக்ட்.
ம் அப்போவே சொல்லியிருந்தேன், அவங்க ரொம்பவே வீக்காக இருக்காங்க. ப்ளஸ் ரொம்ப வருஷமாக பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்ததால தான் இந்த வலி. ஸோ இப்போ ஒரு டூ மந்த்ஸாக கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்திருக்கு, பெயின் இல்லாமல். இப்போது சடனாக மறுபடியும் அதிர்ச்சினால தான் இந்த மாதிரி ஆயிட்டிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், சரியாயிடும். ஃபீவர் மட்டும் நைட் இருக்கும். ஸோ நைட்டுக்கு டேப்லெட் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. நாளைக்கு மார்னிங் மறுபடியும் வந்து செக் பண்ணுறேன்.
Oh okay doctor, thank you. Shit, இவன் கூட இவங்களால தான் என் வர்ஷினிக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. ச்சே. ஜித்தன், என்னாச்சு?
பாஸ், அவங்க அஞ்சு பேரையும் முடிச்சிட்டோம்.
ம், அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க?
பாஸ், அவங்களுக்கு பின்னாடி யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. ஃபோன் கால்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டோம். அண்ட் அந்த வயசான கிழவன் ஒரு பொம்பளை பொறுக்கி போல, காசு இருக்கிறதால என்ன வேணாலும் பண்ணலான்னு திரியிற கேஸு. அதனால தான் வர்ஷினி மேடமா வழியில் ஏதாவது பார்த்துட்டு கடத்திட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ?
சார், மொத்தமாக முடிச்சிட்டோம். போலீஸ்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். எல்லாம் கிளியர்.
ம் சரி
சார். அப்புறம்
சொல்லு சித்தன்.
மேடமோட ஹேண்ட்பேக் அண்ட் ஃபோன் எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு. ஃபோனில் யாழினி கண்டினியூவாக கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதான் உங்ககிட்ட கொடுக்கலான்னு.
யாழினி, ம் ஓகே, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருங்க, நான் பேசுகிறேன். நீ நாளைக்கு மார்னிங் ஃபோன் கொண்டு வந்து கொடுத்தா போதும். அவள் இப்போ தூங்கிட்டு இருக்கா, டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
ஆ சரி பாஸ்.
பொண்ணுங்க நிஜமாவே ரொம்ப பாவம் இல்லை. இந்த மாதிரிப்பட்ட பெயினை கூட எப்படி தான் தாங்கிக்கிறாங்களோ தெரியல. அம்மு, நான் எப்பவுமே உன் கூடவே இருப்பேன்டி. எந்த கஷ்டத்துலையும் உன்னை விட்டு போகவே மாட்டேன்.
மலை தேர்க்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா?
ம் சொல்லுங்க விக்னேஷ், ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா?
சார், ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஆனால் அதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தான் தெரியல.
சொல்லு, என்னாச்சு?
சார்.
சொல்லு விக்னேஷ், தேவா ஆக்சிடென்ட் பண்ண டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சிச்சா இல்லையா?
கிடைச்சிச்சு சார். ஆனால் அதில் சின்னதாக ஒரு சிக்கல் இருக்கு.
ஏய், என்ன ஆச்சு? எதுக்கு இந்த தயக்கம்? எதுனாலும் பட்டுன்னு சொல்லு.
சார், அந்த தேவாவை ஆக்சிடென்ட் பண்ண காரு அது உங்க அப்பா யூஸ் பண்ண கார், உங்க அப்பாவோட கார்.
வாட்?
ஆமாம் சார், உங்கள் அப்பா ட்ராவல் பண்ண கார் தான் அது. அது மட்டும் இல்லாமல் தேவாவை ஆக்சிடென்ட் பண்ணும்போது உங்கள் அப்பாவும் அதே காரில் தான் இருந்திருக்காங்க. அதுதான் பெரிய ஹைலைட்டே. ஹலோ சார், சார் இருக்கீங்களா? ஆதி சார் கேக்குதா?
ஆ சொல்லு விக்னேஷ். இல்ல நீ ஏதாவது விசாரிச்சதுல மிஸ்டேக் ஆயிருக்குமா?
சார் இல்லை சார், நான் விசாரிக்கிறதுல எந்த மிஸ்டேக்கும் நடக்கல. ஒன்றுக்கு நாலு வாட்டி விசாரிச்சிட்டேன் சார். சூரிய நாராயணன், அதாவது உங்க அப்பா, அதே கார்ல தான் டிராவல் பண்ணியிருக்காங்க. அதே கார்ல தான் வர்ஷினியோட அம்மாவும் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதே மாதிரி அந்த ஆக்சிடென்ட் நடந்து கொஞ்ச நேரத்திலேயே அவரோட காரும் ஆக்சிடென்ட் ஆகி அதுல அவரும் இறந்திருக்கிறாரு. அதுதான் நடந்திருக்கு.
ஐயோ, ஒருவேளை தேவாத்தைய கொன்னது நம்மளோட அப்பாவா இருக்குமா? ச்சே, அப்படி இருக்க வாய்ப்பில்லையே. அவருதான் அவரோட தங்கச்சி மேல உயிரே வச்சிருந்தாரே. ஒருவேளை இந்த விஷயம் மானசாக்கு தெரிஞ்சா அவ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியலையே. நம்ம அப்பா இறக்குறதுக்கு தேவாத்தை தான் காரணம்னு இவ்வளோ நாளா நினைச்சிட்டு அவகிட்ட எவ்வளோ வெறுப்ப காமிச்சிட்டு இருந்தோம். ஒருவேளை அவளோட அம்மாக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு என்னோட அப்பா தான் காரணம்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவ என்கிட்ட ரொம்ப வெறுப்பா, என்னை ஏத்துக்கவே மாட்டா, என்னை விட்டுட்டு போயிடுவாளா?
சார்
ஆ சொல்லு விக்னேஷ்.
சார், ஒருவேளை உங்க அப்பா தான் இந்த கொலையை பண்ணிட்டு அவரும் சூசைட் பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் காமனா ஒரு எதிரி இருந்திருக்கலாம். அவங்க இவங்களை மிரட்டி கூட இப்படி பண்ண வச்சிருக்கலாம். சார், எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க. இந்த காலம் மாதிரி அங்க சிசிடிவி அது இதுன்னு ஒண்ணுமே இல்லை சார். எல்லா விஷயத்தையும் நம்ம தேடி தேடி அது பின்னாடி போய் தான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அதனால தான் நான் மொத்தமா இவங்க சாவுக்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்களான்னு கண்டிப்பா கண்டுபிடிச்சு சொல்றேன்.
ஏய் சோபா, எனக்கு ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆகுதுடி. ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இப்படி அமைதியாவே இருக்க. அது மட்டும் இல்லை, எனக்கு நல்லாவே புரியுது. என் அம்மா உனக்கு கால் பண்ணி என்ன மேரேஜுக்கு சம்மதம் வாங்குன்னு சொல்ல சொல்லியிருப்பாங்க, அப்படிதானே? ஏய் சொல்லுடி சோடா புட்டி, இப்படியே உட்காந்துருக்க.
ஆதி, நீ எனக்காக ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும்டா, ப்ளீஸ்.
ம் சொல்லு சோபா, பில்டப் எல்லாம் பயங்கரமா இருக்கு. அப்படி என்ன விஷயம் சொல்ல போற?
அது ஒன்றும் இல்லைடா, மானச வர்ஷினி நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் தப்பான பொண்ணு இல்லைடா. வர்ஷினி ரொம்ப நல்ல பொண்ணு.
<laughs> ஏய் அதுக்கு இப்ப என்ன, அவ என் கூட சந்தோஷமா தானே இருக்கா?
அவ உன் கூட சந்தோஷமா இருக்கா, ஆனா நீ அவ கூட சந்தோஷமா இருக்கியா?
ஹே, கண்டிப்பா அவ கூட சந்தோஷமா தாண்டி இருக்கேன். எனக்கு தெரியும் அவ முன்னாடி எப்படி இருந்தாலும் அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. இப்போ என் கூட அவ சந்தோஷமா இருக்கா. அதே மாதிரியே காதல்னு வந்ததுக்கு அப்புறமா புதுசு பழசுன்னெலாம் ஒண்ணுமே இல்லைன்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் எல்லாம் மற்றவங்க ஒரு பொருளை தொட்டாலே அதை யூஸ் பண்ண மாட்டேன். ஆனா மனசை பத்தி எத்தனையோ தப்பான விஷயங்கள் தான் வந்திருக்கு. ஆனாலும் அவளை எனக்கு பிடிச்சிருக்கு. அவளை விட்டுட்டு என்னால வாழ முடியாது. அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். கண்டிப்பா இதெல்லாம் எனக்கு விசித்திரமா தான் தெரியுது சோபா.
ஆதி, நீ இப்படி நினைக்கிறதெல்லாம் சரி. உன்னோட காதல் உண்மையா இருக்கிறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன்டா, நீ விசாரிச்சது எல்லாம் உண்மைதான். அந்த விசாரணையோட முடிவில் உனக்கு தவறான விஷயம்தான் வந்திருக்கு.
ஏய் சோபா, என்ன சொல்ற? ஃபர்ஸ்ட் தெளிவா எனக்கு புரியுற மாதிரி சொல்லேன்.
ஏ ஆதி, இங்க பாரு, வர்ஷினிய நீ தப்பான பொண்ணுன்னு நினைக்கணும்னு தான் யாரோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஏய் சோபா, கண்டிப்பா நீ சொல்றத நான் நம்ப மாட்டேன். ஏன்னா எனக்கு சொன்ன ஆளு அவ்வளோ நம்பிக்கையான ஆளு.
ஏ ஆதி, புரிஞ்சுக்கோடா, அவங்க கண்டுபிடிச்சாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஆள் செட் பண்ணி வச்சுட்டு தான் அந்த மாதிரி சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஏய் சோபா, வாயை மூடு. அப்படி சொன்னா கூட அவ என் கண்ணு முன்னாடி தான் கன்சீவ் ஆகாம இருக்கிறதுக்கான டேப்லெட்லாம் வாங்கினான். அதுவும் உண்மை இல்லைன்னு சொல்ல வரியா?
ஏய் ஆதி, அது எல்லாமே உண்மைதான்டா. ஆனா அது எல்லாமே செட் பண்ணது. ஈவன் அவளுக்கு அந்த மருந்து பேரு கூட தெரியாதுடா. மெடிக்கல் ஸ்டோர் முன்னாடி உட்காந்துட்டு யாரோ ஒருத்தங்க அந்த மாதிரி வாங்கி கொடுன்னு சொன்னா அவ வாங்கி கொடுக்க மாட்டாளாடா.
சோபா, நீ பாதி உண்மை சொல்ற, பாதி பொய் சொல்ற மாதிரி இருக்கு. எனக்காக நீ என்ன நடந்துச்சுன்னு முழுசா சொல்றியா? இன்னொரு விஷயம், ஆளு செட் பண்ணதா சொல்றியே, யாரு அது சொல்லு.
ஆதி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுடா. சோனா தான்டா ஃபோனில் யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தா. இது அத்தனையும் இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்கன்னு அப்பந்தாண்டா எனக்கு புரிஞ்சுது. I'm so சாரிடா.
ஏய் சோபா, என்ன சொல்ற நீ? சோனா இதெல்லாம் பண்றதுனால அவளுக்கு என்ன லாபம்? அவ அந்த மாதிரி பண்ணுவாளா என்ன?
பண்ணிட்டாடா, என் கூட பிறந்தவ அப்படிதான் பண்ணியிருக்கா. தெரிஞ்சுதானே சொல்றேன், இன்னும் நீ நம்ப மாட்டேன்னு சொல்றியே. அவ வாயாலேயே நான் கேட்டேன்டா, யாருக்கோ ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கா. அதோட ஆத்மிக்கோட தண்ணி பாட்டில் எடுக்க தான் நான் அவ ரூமுக்கு போயிருந்தேன். அப்போதான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன். எனக்கு என்ன பண்றதுனே தெரில ஆதி. கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சா அவளை நீ உயிரோடவே விட மாட்ட, அதுவும் எனக்கு தெரியும். அதனால தான் எனக்காக இந்த ஒரு தடவை மட்டும் அவளை மன்னிச்சு விட்டுரு ஆதி.
ஏ சோபா, உன் தங்கச்சி பண்ண காரியத்துக்கு அவளுக்கு சப்போர்ட்டுக்கு வரியா நீ?
டேய் ஆதி, இனிமே அவளுக்காக எந்த சப்போர்ட்டுக்கும் நான் வரமாட்டேன்டா. அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிதான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கா. நானே அவகிட்ட நிறைய வாட்டி வார்ன் பண்ணியிருக்கேன், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டான்னு. ஆனால் அவள் கேட்காம இந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான வேலையை செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைடா. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஆதி, ரொம்பவும் அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. இவ இன்னொரு பொண்ணை பற்றி இந்த மாதிரி தப்பான விஷயத்த உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கான்னா எந்த அளவு உன் மேலே ஒரு ஆர்வத்தில் இருந்திருப்பா. அதனால தான்டா அவளை அப்பா அம்மா கூடயே அனுப்பி விட்டுட்டேன். கண்டிப்பாக அவ இனி உங்கள் லைஃப்பில் வராமல் நான் பார்த்துக்கிறேன்டா. இந்த ஒரு வாட்டி மட்டும் எனக்காக மன்னிச்சு விட்டுரு ஆதி.
சோபா, உனக்காக உனக்காக மட்டும் போறேன். இருந்தாலும் அவ என் கண்ணுல இனி பட்டா யாருக்காகவும் பார்க்க மாட்டேன். அது மட்டும் இல்ல, இனி ஒரு நாள் என்னோட வர்ஷினியோட லைஃப்ல அவ வந்தா உயிர் இருக்காது உடம்புல, சொல்லி வச்சுக்கோ. சிட் பொண்டாட்டி, ரொம்ப ரொம்ப சாரி.
மித்ரன், என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்போ சாரி சொல்கிறீங்க?
நான் நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பொண்டாட்டி.
மித்ரன்,
உன்னை எப்பவுமே தப்பா தான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் இனிமே அந்த மாதிரி நினைக்க மாட்டேன்டி, ப்ளீஸ்.
மித்ரன் என்ன ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்போ எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
சாரி அம்மா, எனக்கு இப்போ என்கிட்ட இருக்கிற எல்லா லவ்வையும் உன்கிட்ட கொடுக்கணும்டி.
கண்ணு ரெண்டும் மயங்குதே மயங்குதே உன்னிடம் சொல்லவே தயங்குதே.
கள்ளிடி நீ, வேணாம் வேணான்னு சொல்லிட்டு. ம்
இந்த உப்பு காத்து இனிக்குது, உன்னையும் என்னையும் இழுக்குது. உன்னை இழுக்க என்னை இழுக்க என் மனசு நிறையுமே.
விடுங்க. எது நான் உன்னை ஒழிச்சு வச்சிருக்கேன். எல்லா பழியும் என் மேல தூக்கி போட்டுரு. சே, இவ்வளோ நல்ல பொண்ணை போய் நான் தப்பான வழியில போனவ, பணத்துக்காக அலையிறவன்னு எவ்வளோ அசிங்க அசிங்கமா பேசிட்டேன். அவ அவ மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். மனசா,
சொல்லுங்க மித்ரன்.
உனக்கு என் மேல ஏதாவது கோவம் இருக்கா?
எனக்கு எனக்கு எங்க உங்கள் மேலே கோவம் இருக்க போகுது? உங்களுக்கு தான் என் மேலே கோவம்.
நான் நான் எதுவும் கோவமா இல்லை பொண்டாட்டி. எப்பவுமே எனக்கு உன் மேல கோவம் வராது.
உங்களுக்கு என்னாச்சு மித்ரன்? வந்ததுமே என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா?
இல்லை, நீ எதுவும் தப்பு பண்ணலடி, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அந்த தப்பை நான் திருத்திக்கிட்டேன். சாரி, உன்னை உன்னை ரொம்ப கேவலமா நடத்தியிருக்கேன். இனிமே அந்த மாதிரியெல்லாம் இருக்காதுடி.
என்ன யாழுமா கால் பண்ணுறா, அதுவும் இந்த நேரத்தில்? ஏய் சொல்லுடி யாழு.
ஏய் வர்ஷிமா, நம்ம நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும்ல, அதுக்கு எத்தனை மணிக்கு வருவேன்?
ம், எந்த கல்யாணத்துக்கு?
அடி பாவி, ரியா மேடம்க்கும் ரஞ்சித் சாருக்கும் கல்யாணம். அந்த கல்யாணத்துக்கு உன்னையும் கூப்பிட்டுருக்காங்கல்ல, அதை கூட மறந்துட்டேடி.
ஐயோ, ரஞ்சித் அண்ணாக்கு கல்யாணம், அதை கூட நான் மறந்துட்டேனே.
ம், என்னதான் நீ ஞாபகம் வச்சிருக்க, வர வர எல்லாத்தையும் மறந்துடுற வர்ஷிமா. சரி சரி, எத்தனை மணிக்கு வருவ? நம்ம எல்லாம் சேர்ந்து போலாமா இல்லை எப்படி?
ஆத்தாடி, அன்னைக்கு பட்டப்பாடே போதும்மா. இல்லை யாழுமா, நான் டைரெக்டாக அங்கேயே வந்துடுறேன் சரியா?
ஏய் எப்படிடி வருவ நீ?
நான் எப்படியோ வந்துப்பேன், அங்கேயே மீட் பண்ணலாண்டி. இந்த மித்ரன் இனிமேல் நம்மளை தனியாக எங்கேயும் அனுப்பவே மாட்டான்.
ஓகே ஓகே, அப்போ ஷார்ப்பா எத்தனை மணிக்கு வருவ?
ஆ, ஷார்ப்பாக ஒரு ஆறு மணிக்கு வந்துடுறேன். சரிடி, அப்போது நாளைக்கு பார்ப்போம்.
சரி வர்ஷிமா, பை.
என்ன மனசா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
அது அது வந்து யாழினி கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்.
அதுக்கே இந்த திக்கல் திணறல், வேற என்ன யோசிச்சுட்டு இருக்க?
நாளைக்கு ரஞ்சித் அண்ணாவோட மேரேஜில் அதோட ரியா மேடம் டீமில் தானே யாழினி எல்லாம் இருக்காங்க, அதான் அவங்க போகிறாங்க.
சரி,
அதான் நானும் போகணும். ஐயோ மூஞ்சி மாறுதே.
எங்கேயாவது போய் ஏதாவது வம்பு இழுத்து வைக்கலாம்னு நினைக்கிறியா என்ன?
அது நான் தனியாக போகல, எனக்கு நீங்கள் போகிறதுக்கு பெர்மிஷன் கொடுங்க, நான் ஜித்தன் அண்ணன் கூடவே போயிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் மேரேஜுக்கு வரணும். ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிடலாம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா? ஐயோ வேணாம்.
ஏன், என்னாச்சு?
இல்லை, அவங்க ரெண்டு பேருமே நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அதான் ஆஃபீஸில் உள்ள எல்லாருமே தானே அங்கே வருவாங்க.
அதான் என்ன, எல்லாரும் அங்க இருந்தா உனக்கு என்ன?
இல்லை, உங்களை என் கூட பார்த்தா அதுக்கப்புறம் வீணாக ஏதாவது பிரச்சனை ஆகிடும். அன்னைக்கே ஆஃபீஸில் எப்படியெல்லாம் பேசினாங்க தெரியுமா?
ஏய் அம்மு, இங்க பாரு, இந்த மாதிரியெல்லாம் யோசிக்காத. உனக்கு பிடிச்சிருந்தா நாம இப்பவுமே கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணிடலாம். நீ தான் ஒத்துக்க மாட்டேங்கிற.
ஐயோ, உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒய்ஃபை யாராவது எல்லாருக்கும் இன்ட்ரோ பண்ணி வைப்பாங்களா? அப்புறம் மறுபடியும் நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது அந்த பொண்ணை எல்லாருமே எங்கள் அம்மாவை பார்த்த மாதிரி தானே பார்ப்பாங்க.
ஷிட், எப்போவாது இவ யோசிச்சு பேசுறாளா? எங்கேயாவது போய் நாமளே முட்டிக்கலாமா, இல்ல இவளை எங்கேயாவது கொண்டு போய் முட்டலாமா? இத்தனை நாளா நான் இவகிட்ட பேசுறேன், எப்பவாச்சும் ஒரு வருஷம் தான் நீ எனக்கு ஒய்ஃப்னு சொல்லியிருக்கேனா? லூசு லூசு. டேய் டேய், ஃபர்ஸ்ட் இப்படியெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு உன் காதல் அவளுக்கு புரிய வைடா. யாருங்க சார், மனசாட்சியா வந்துட்டீங்களா? என் காதல் அவளுக்கு சொல்லணும், ஆனா சாதாரணமா சொல்லக்கூடாது. என் காதல் அவளுக்கு நான் ஸ்பெஷலா சொல்லணும்.
அப்போ நான் கல்யாணத்துக்கு சித்தண்ணனாவை கூட்டிகிட்டு போட்டுமா?
அது இல்லை பொண்டாட்டி, நானும் கல்யாணத்துக்கு தான் வரேன். ரெண்டு பேரும் இதுக்கு தனித்தனியா போயிட்டுன்னு தான் நினைச்சேன்.
இல்லை வேணாம், எனக்கு இதுவே ஓகே தான். என்ன என்ன
ஒன்றும் இல்லை, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்றியா?
சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்ச பதில நான் சொல்கிறேன்.
ம், உண்மையான காதலை பத்தி என்ன நினைக்கிற?
இப்போ எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க?
நான் கேள்வி கேட்டா பதில் சொல்லு மனசா, அதை விட்டுட்டு எதிர் கேள்வி கேட்குற.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ பதில் சொல்லு.
உண்மையான காதல் இப்போல்லாம் உண்மையான காதல்னு ஒன்று கிடையாது. கண்டிப்பாக எல்லாமே அவங்கவுங்க ஸ்டேட்டஸுக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி தான். ஏதோ ஆயிரத்தில் ஒருத்தங்களுக்கு தான் உண்மையான காதல், அவ்வளோதான்.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
தெரியலை, நான் பார்த்த எல்லாருமே அப்படிதான், அதான் சொல்கிறேன்.
ஆ, அப்படி பார்த்தா நகுல் கூட தான் யாழினியை காதலிக்கிறான். நகுல் கொஞ்சம் வசதியானவன், ஆனா யாழினி அப்படி இல்லைல்ல.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன், யாருக்கோ ஒருத்தங்களுக்கு வரலாம்.
ஏய் அம்மு, என்னடி எல்லாத்துக்குமே இப்படி குதர்க்கமா பதில் சொல்ற? உனக்கு வாழ்க்கையில எந்த ஒரு பிடிப்புமே இல்லையா? ஏன் எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துக்கிற?
இங்கே இங்கே பாருங்க மித்ரன், நீங்கள் வாழ்க்கையில் பிடிப்பில்லையான்னு கேட்டால் நான் என்ன சொல்லணும், நீங்களே சொல்லுங்கள். சின்ன வயசுலேருந்து நான் அப்படி தான் வளர்ந்தேன். எனக்கு எதுனாலும் ஆசைப்படுற உரிமை கூட கிடையாது. ஆனால் அதே மீறி நான் ஆசைப்பட்டாலும் எனக்கு அது கிடைக்காது. ரொம்ப சின்ன வயசில், அறியாத வயசில் நான் யோசிச்சிருக்கேன், எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் கொஞ்சம் வளர வளர தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, அது வேணும் இது வேணும்னு கேட்குறதுக்கு கூட எனக்கு யாருமே இல்லை. யாருமே இல்லாதப்போ நான் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அதே மாதிரியே எதுக்காக எதுக்காக நான் அதையெல்லாம் ஆசைப்படணும்? அதனால தான் எனக்கு எது மேலேயும் பெருசாக ஆசையே வராது.
மனசா, நான் ஒன்று கேட்கவா?
<laughs> மறுபடியும் ஒன்று கேட்குறீங்களா? சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது அது இப்பதான் நான் உங்க அம்மாவோட அண்ணாவோட பையன் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருச்சுல? அப்ப கூட உனக்கு என் மேல எந்த ஆசையும் இல்லையா?
<laughs> நீங்கள் தான் அன்னைக்கே சொல்லிட்டீங்களே உங்கள் சூர்யா மாமாவோட பையன், அதனாலலாம் என் மேலாம் உரிமை எடுத்துக்க கூடாதுன்னு. அப்புறம் என்ன?
ஏய் அம்மு, நான் அன்னைக்கு ஏதோ கோவத்துல சொன்னேன், அதுக்காக எப்படியா?
நீங்கள் கோவத்தில் சொன்னாலும் எப்படி சொன்னாலும் நான் அந்த மாதிரியெல்லாம் உரிமை எடுத்துக்க மாட்டேன். எனக்கு தெரியும், அதோட என் அம்மாவும் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக உறவுக்காரங்க யாரையும் தேடி போகக்கூடாது அப்படின்னு தான் என்ன சொல்லி வளர்த்தாங்க.
அப்படின்னா நீ எப்பவுமே உன்னோட சொந்தக்காரங்களை தேடி போக மாட்டியா?
நீங்கள் உன்னோட அப்படின்னு சொல்கிறதே தப்பு மித்ரன். இப்படி ஒருத்தி இருக்கிறது கூட மேபி அவங்களுக்கு தெரியாதுல்ல. நான் ஏன் அவங்கள தேடி போக போகிறேன்?
மனசா, உனக்கு ஊர்ல தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்கடி.
ஆனால் ஆனால் எனக்கு அந்த உறவுகள் யாருமே தேவையில்லை. எனக்கு தேவையே இல்லை. நான் தனியாக தான் இருந்தேன், தனியாகவே வளர்ந்தேன். அதனால தான் உறவுகளோட அருமை எனக்கு தெரியும். அதுக்காக நான் ஏங்கியிருக்கேன். எப்போவாது ஒரு வாட்டி அவங்க என்னை தேடி வரமாட்டாங்களா, என்னை தேடி வரமாட்டாங்களான்னு அழுதுருக்கேன். ஒவ்வொரு நாள் நைட்டும் அதை நினச்சி அழுது ஏங்கியிருக்கேன். ஆனால் நான் சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி கனவு காணும்போதெல்லாம் யாருமே என்னை தேடி வரல. அப்படி தேடி வராமல் இப்போ மட்டும் என்ன தேடி வந்தால் மட்டும் என்ன ஆக போகுது? இல்லை நான் தேடி போனால் மட்டும் என்ன நடக்க போகுது?
அப்படின்னா நீ உனக்கு யாருமே வேணான் இருக்கியா என்ன?
ஐயோ, யாருமே வேணான்னு திமிராயெல்லாம் இருக்கல. ஆனால் எனக்கு வேணாம், எனக்கு அந்த ஏக்கம் போயிடுச்சு. நாம் ஒரு பொருளுக்காக ரொம்ப நாள் ஆசைப்பட்டு ஏங்கும் போதெல்லாம் கிடைக்காம அந்த பொருள் தேவையே இல்லைன்றப்போ நமக்கு கிடைச்சா என்ன ஆயிட போகுது? அதனால தான் எனக்கு எந்த ஒரு சொந்தமும் வேணாம். நான் நான் இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறேன். இப்போ கூட உங்கள் கூட இருக்கும்போது கூட எனக்கு கில்ட்டியாக தான் ஃபீல் ஆகுது. உறவுகளே வேணான்னு சொல்லியிருக்கும்போது நீங்கள் எப்படினாலும் எனக்கு உறவு தானே.
ஆனா நீ என்ன எப்பவுமே அந்த மாதிரி பார்த்ததுலையே மானசா.
என்னால் என்னால் பார்க்கவும் முடியாது மித்ரன். இந்த மித்ரன்னு கூப்பிட்றதே எனக்கு பிடிக்கல. சார்னு கூப்பிட்டா நீங்கள் கூப்பிடாதேன்னு சொல்லிட்டீங்க. வேற வழி இல்லைன்னு தான் மித்ரன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏ கண்டிப்பா உன்னை ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டா எல்லாரும் சேர்ந்து உன்னை கொண்டாடுவாங்க. ஆனா நீ தான் யாருமே வேணான்னு நினைச்சிட்டு இருக்கே. சரி, எல்லாத்தையும் விடு, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
சொல்லுங்க, என்ன கேட்கணும்?
அது உங்க உங்க அம்மாவோடது ஆக்சிடென்ட்ல ஏதாவது ஏதாவது வேணும்னே பண்ண கொலை அப்படின்னா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ?
எங்க எங்கள் அம்மாவை யாராவது ஏன் கொலை பண்ண போகிறாங்க? எங்கள் அம்மாவுக்கு அந்த மாதிரியெல்லாம் எதிரிங்களே கிடையாது. அதோட கார் வச்சு ஆக்சிடென்ட் பண்ணுற அளவுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பெரிய ஆளுங்க இல்லை. எங்கள் அம்மா கூட ஒரு ஏழையாக தான் பிறந்து வளர்ந்தாங்கன்னு தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் சொல்கிற வரைக்கும் எங்கள் அம்மா அவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னெலாம் எனக்கு தெரியாது. அவங்க எப்படி இருந்தாங்களோ, ஆனால் என் கூட இருந்த வரைக்குமே அவங்க அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கூட ஒரு சின்ன சின்ன வேலை செஞ்சுருக்காங்க. அது எனக்கு தெரியும். அதனால தான்.
நான் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
என்னது?
அதான் உங்க அம்மாவோட சாவு ஒரு கொலையா இருந்தா என்ன பண்ணுவ? அந்த கொலைக்கு காரணமானவங்கள என்ன பண்ணுவ?
நான் நான் எங்கே ஏதாவது பண்ண போகிறேன்? ஏதோ அவங்களுக்கு வந்த கோவத்தில் எங்கள் அம்மாவை கொன்று இருப்பாங்க. இப்போ அந்த கொலைகார மேலே நான் திருப்பி கோவத்தை காட்டினா மட்டும் எங்கள் அம்மா எனக்கு திருப்பி கிடைக்க போகிறாங்களா என்ன?
இத்தனை வருஷம் நான் அனுபவிச்ச வலி இல்லைன்னு ஆயிருமா. அதனால தான் அவங்களே வந்து நான் தான் கொலை பண்ணேன்னு சொன்னா கூட எதுக்காக கொன்னீங்கன்னு கேட்பேன், அவ்வளோதான். எங்கள் அம்மா என்னை விட்டு போகும்போது எனக்கு எட்டு வயசு தான். அப்படி கொன்று இருந்தா என்னையும் சேர்த்து கொன்று இருக்கலான்னு தான் நான் கேட்பேன். ஆனால் அதுக்காக பழி வாங்குறது அது வாங்குறதுன்னு ரிவெஞ்ச் எல்லாம் எடுக்க மாட்டேன். எனக்கு எனக்கு தெரியும், கடவுள் ஒவ்வொருத்தங்களுக்குன்னு ஒரு விதி எழுதி வச்சிருப்பாங்க, அப்படி தானே நடக்கும். அந்த விதியை யாராலையும் தடுக்க முடியாதுல்ல.
தன்னோட அம்மா சாவுக்கு காரணமானவங்களை கூட மன்னிச்சிருவேன்னு சொல்றாளே, ச்சே எவ்வளோ அப்பாவியா இருக்கா. ம், ஆ மனசா, நாளைக்கு எத்தனை மணிக்கு ரிசப்ஷனுக்கு போகணும்?
ஈவினிங் ஆறு மணிக்கு வரதா சொல்லியிருக்கேன் யாழினி கிட்ட.
சரி ஓகே, ஆறு மணிக்கு ஜித்தன் கிட்ட வர சொல்றேன். ஆ, அவன் கூடயே போயிடு.
ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், ஜித்தனாவும் கல்யாணத்துக்கு தான் வராங்க. அதனால சும்மா செக்யூரிட்டி மாதிரி வர மாட்டாங்க. ஓகே?
என்ன எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணிடுவியா?
நான்லாம் முடிவு பண்ணலை, ஆனால் அவங்களுக்கும் அவங்க ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போகணுன்னு இருக்கும் தானே. ப்ளீஸ் மித்ரன்.
ஏய் பொண்டாட்டி, எல்லாத்துக்கும் கடைசியில இந்த குழந்தை மாதிரி மூஞ்சி வச்சுட்டு என்ன அப்படியே பிளாட் ஆக்கிறடி. ஓகே அம்மு, அப்புறம் ரிட்டன் பத்திரமா வந்துடணும் சரியா?
கண்டிப்பாக நான் ரிட்டர்ன் பத்திரமா வீட்டுக்கு வந்துடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பயப்படாமல் இருங்க.